Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 30ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியுடைய 15ஆம் நாள். கிழமை நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை மிகவும் எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதேசியானது வருது. இந்த ஏகாதேசி நாள் நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது. இந்த ஏகாதேசி நாள் வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான நாள். இந்த ஸ்பெஷலான நாளில் நாளை நாள் செல்வ வளம் பெருக நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக அனைவருக்கும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆண்டுடைய கடைசி நாளில் வைகுண்ட ஏகாதேசி வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதேசியை காட்டிலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி தான் பயங்கரமான ஏகாதேசியாக கருதப்படுது. இந்த ஏகாதேசியில் இந்த பரிகாரம் செய்யும் போது செல்வ வளம் உங்களுக்கு புதிய வருடத்தில் பெருகும். ஸோ செல்வ வளம் பெருக வைகுண்ட ஏகாதேசியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை உங்களுக்கு சூட்சமமாக இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தர, சூட்சமமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன் பெறுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதனுடைய பலன் உங்களுக்கு புதிய வருடத்தில் ரொம்ப சிறப்பான முறையில் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்ய மறந்துடாதீங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதேசி, தேய்பிறை ஏகாதேசி என்று இரண்டு ஏகாதேசிகள் மாதத்துக்கு வரும். இந்த இரண்டு நாட்கள்லையுமே பெருமாளை வழிபாடு செய்வது என்பது நல்ல பலனை தரும். ஆனால் வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதேசி விரதத்தை நம்மளால் கடைபிடிக்க முடியாது. அப்படி கடைபிடிக்க முடியாதவங்க கூட மார்கழியில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியை கடைபிடிக்கணும். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த மார்கழி ஏகாதசி அன்னைக்கு நாளை நாள் அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்கவாசல் திறப்பு என்பது நடைபெறும். சொர்க்கவாசல் திறப்பு என்பது அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் நாளை நாள் நடைபெறும். ஸோ நாளை தினம் விரதம் இருந்து இரவெல்லாம் கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை நாம் உருவாக்கிக்கணும். நாளை நாளில் வருடம் முழுவதும் செல்வ நிலை பெருகுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரத்தை கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக பண்ணும்போது நமக்கு செல்வ வளம் புதிய வருடத்தில் பெருகும். ஸோ வைகுண்ட ஏகாதசியில் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை இப்போ சொல்கிறேன். தெளிவாக அந்த பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க.
பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். காரணம், மகாலட்சுமி பெருமாளுடைய இதயத்துல வீற்றிருக்கிறார்கள் என்பது கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கணும். பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய செல்வ வளம் என்பது பெருக காரணம் இதுதான். மேலும் நம்மளுடைய வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பரிகாரம்லாம் செய்யணும் என்பது சொல்லப்படுது. அதனால தான் பெருமாளை காக்கும் தெய்வம் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட பெருமாளை நினைத்து வைகுண்ட ஏகாதசி நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய விதியை மாற்ற போகுது. இந்த பரிகாரத்தை வைகுண்ட ஏகாதசி வரக்கூடிய நாளைய டிசம்பருடைய கடைசி நாள் அன்னைக்கு செய்ய வேண்டும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த பிடித்தமான பொருட்கள் 3 இருக்கு. அதில் முதன்மையாக திகழ்வது துளசி இலை. பொதுவாக ஏகாதசி நாள் அன்னைக்கு துளசியை பறிக்கக்கூடாது என்று கூறுவாங்க. அதனால ஏகாதசி தொடங்குவதற்கு முன்பாக இன்னைக்கே துளசி இலையை பறித்து வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கடையிலிருந்து காசு கொடுத்து கூட வாங்கி கொள்ளுங்க. அப்படி வாங்கும் பொழுது அதனோடு பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இவற்றையும் சேர்த்து வாங்க வேண்டும். நாளை நாள் ஏகாதசியில செய்ய வேண்டிய முக்கிய விஷயம் இதுதான். துளசி இலை, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இது மூணையும் வாங்க வேண்டும். வீட்டில் ஏற்கனவே இந்த பொருட்கள் இருந்தாலும் பரவாயில்ல, புதிதாக நாளை தினம் வாங்கி கொள்ளுங்க. வாங்கின இவ மூன்றையுமே ஒரு அகல் விளக்கில் வைத்து பெருமாளுக்கு முன்பாக வைத்து விடுங்க. நீங்கள் எப்பொழுதும் போல் ஏகாதசி வழிபாட்டை அதுக்கப்புறம் செய்து பெருமாளுக்குரிய மந்திரங்களை கூறி பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஏகாதசி விரதம் நீங்கள் நிறைவடைந்ததுக்கு பிறகு இந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையும் எடுத்து ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில கட்டி எந்த இடத்தில் நீங்கள் பணத்தை வைத்திருக்கிறீர்களோ அந்த இடத்தில் இந்த முடிச்சை வைக்க வேண்டும். துணி ஒருவேளை இல்லை என்பவர்கள் அந்த அகல் விளக்கையே அப்படியே எடுத்து கொண்டு போய் வைக்கலாம். முக்கியமான குறிப்பு என்னவென்றால், இந்த முடிச்சிற்கு கீழ் கண்டிப்பான முறையில் பணம் இருக்க வேண்டும். பணத்திற்கு மேல்தான் இந்த முடிச்சை வைக்க வேண்டும். இப்படி நாம் வைகுண்ட ஏகாதசி நாளன்று பெருமாளை நினைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாளை நாள் செய்தோம் என்றால் உங்கள் வாழ்வில் செல்வ வளம் என்பது பெருகி கொண்டே செல்லும். எளிதில் கிடைக்கக்கூடிய பெருமாளின் அம்சம் பொருந்திய இந்த 3 பொருட்களையும் ஒரு சேர வைத்து வைகுண்ட ஏகாதசி நாளான நாளை நாள் பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா பெருமாளுடைய அருளால செல்வ வளம் பெருகும், பணவரவு அதிகரிக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் மட்டும் செய்யாதீங்க, நம்பிக்கையோட செய்யுங்க.
அதே போல் நாளை நாள் இந்த ஏகாதசியில் உங்கள் ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பலனையும் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மேசராசி. மேசராசிக்கு நாளை நாள் நிதானம் தேவை. மனக்குழப்பம் இருக்கும். எந்த முடிவை எடுப்பது என்ற தடுமாற்றம் இருக்கும். ஆகவே புது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். அன்றாட வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். மனம் தெளிவு பெற இறை வழிபாடு செய்யுங்க. பிடித்தவர்களுடன் கொஞ்ச நேரம் பேசுங்க, மனம் தெளிவு பெறும். நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை நாளை நாள் நல்லது நடக்கும். வீட்டில் சுபகாரிய தடை விலகும். புது முயற்சிகளை மேற்கொள்ளணும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமை சீராகும். கடன் சுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறையும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரை பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையிலையும் வியாபாரத்திலும் நிதானம் தேவை. எதிர்பாராத ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதையும் அதிகம் எதிர்பார்க்க கூடாது. கடமைகளை சரியாக செய்தால் போதும், பலன் இறைவன் கொடுப்பான். அப்புறம் கடகராசி. கடகராசிக்கு வெற்றி வாகை சூடுவீங்க. எதிலும் தெளிவாக சிந்திப்பீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருப்பீங்க. பேச்சிலும் வேலையிலும் திறமை வெளிப்படும். முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமை சீராகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கூடுமான வரை நீண்ட தூர பயணத்தை குறைத்து கொள்ளுங்க. அப்புறம் சிம்மம் ராசி. சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்லது நடக்கும். தக்க சமயத்தில் உதவி கிடைக்கும். பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவருவீங்க. தேவையான நேரத்திற்கு பணம் கையை வந்து சேரும். கேட்ட இடத்துலேருந்து பணம் கிடைக்கும். மன நிம்மதி வரக்கூடிய நாள். பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட சுலபமாக வெளிவந்துடுவீங்க. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை அதிக கோபப்படக்கூடாது. நிதானமாக நடந்து கொள்ளும். பெரியவர்களோடு மரியாதையோடு பேசணும். உயர் அதிகாரிகளை எதிர்த்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய முன்கோபம் நிறைய நல்லதை அழுத்திவிடும். ஸோ கவனமாக இருங்க. அப்புறம் துலாம் ராசி. உங்கள் ராசியை பொறுத்தவரை நாளை நாள் கவனக்குறைவு இருக்கக்கூடாது. சின்ன சின்ன வேலையில் கூடுதல் கவனத்தை செலுத்தணும். முக்கியமான வேலைகளை எழுதி வைத்துக் கொள்ளணும். முக்கியமாக ஒரு இடத்திற்கு செல்லும்போது குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பாகவே செல்வது நல்லது. தாமதத்தால் மறதியால் பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் விருச்சிக ராசி. உங்களுக்கு நாளை நாள் நல்ல ஓய்வு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். விடுமுறை நாள் என்பதால் நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, குடும்பத்தோடு நேரத்தை செலவு செய்து நாளை நாளை நகர்த்தி செல்லலாம். நேரம் போவதே தெரியாது, பண செலவாகுவது தெரியாது. அப்புறம் தனுசு ராசி. நாளை நாள் கொஞ்சம் சோகமான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்த வேலைகள் சரியான நேரத்தில் முடியாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். உடல் சோர்வு உண்டாகும். சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நாளை நாள் கவனமாக நடந்து செல்லணும். அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு போட்டி பொறாமை நிறைந்த நாளாக இருக்கும். வேலையில் வியாபாரத்தில் கவனம் தேவை. மூன்றாவது மனிதரை முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உஷாராக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதிகமாக பேசக்கூடாது. யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. அப்புறம் கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரை சுபகோக வாழ்க்கை இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் இருந்து வந்த தடைகள் நீங்கும். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், விடுமுறை நாளை நாளை நாள் சந்தோஷமாக கடந்து செல்லுங்க. சில பேர் வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய வேலையில் இன்ட்ரெஸ்ட் காட்டி செய்யலாம். பழுதான பொருட்களை சரி செய்து மனநிறைவை கூட அடையலாம். அப்புறம் மீனம் ராசி. மீனராசியை பொறுத்தவரை சந்தோஷமான நாளாக இருக்கும். செய்த தவறை எண்ணி வருத்தப்படுவீங்க. செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு மன நிம்மதி அடைவீங்க. இழந்த சந்தோஷம் இதனால் மீண்டும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. பண பற்றாக்குறை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு ராசிகளுக்கேற்ப நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை கிரகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ நாளை நாள் வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் பலன்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.